பாரம்பரிய thiruvaluvar குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu திருப்பூரிலிருந்து உங்களிடம் பேச வந்திருக்கிறேன். இப்பொழுது இந்த வருஷம் 1/1/2022 இந்த புத்தாண்டிலே மேச ராசிக்கு இந்த வருஷம் எப்படி என்று பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மேச ராசி வாழ்க்கையில முதல் ராசி. இந்த முதல் ராசி எல்லா கஷ்டங்களையுமே அனுபவிச்சு வாழ்க்கையில ஏதாவது ஒரு முடிவு கிடைக்குமா, வாழ்க்கையில என்னுடைய துன்பங்கள் ஏதாவது தீருமா, என்னுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு எப்பவுமே தேடிக்கொண்டே இருக்கக்கூடிய ராசி மேச ராசி. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? முந்தின மாடு பொதி சுமக்குன்னு சொல்லுவாங்க. முதல் ராசி எந்த சுமைகள் வந்தாலும் அவங்க போய் முன்னாடி நின்று அந்த சுமையோட வெயிட்டு தெரியாம அவங்களே வாங்கி சுமந்துக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில என்னைக்குத்தான் இந்த சுமையை நான் இறக்கி வைப்பணும்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே ஒரு வட்டத்தை போட்டுட்டு உள்ளத்துல அழுகிறது, வெளியே சிரிக்கிறது, தன்னோட வேதனை தனக்குள்ளேயே மூடி வச்சுட்டு இன்னைக்கு சரியாயிரும் நாளைக்கு சரியாயிரும்னு வெளியில சொல்லாம கௌரவமா வாழக்கூடிய ஒரே ராசி மேச ராசி மட்டும்தான். இந்த மேச ராசியில ஒரு லக்னமே மேச லக்னத்துல அவங்க பிறந்திருந்தாலும் கூட இந்த பலனை நீங்க எடுத்துக்கலாம். மேச லக்னம் அல்லது மேச ராசி. இந்த மேச லக்ன மேச ராசியில பிறந்திருந்தாலும் சரி, இல்ல மேச ராசியிலே பிறந்திருந்தாலும் சரி, இவங்களுக்கு இந்த சுமைகளும் பாரங்களும் இவங்க வாழ்க்கையில இருந்து கொண்டே இருக்கும். இவங்க போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, எண்ணாத பணம் இல்லை, பார்க்காத மனிதர்களே இல்லை. எல்லாத்தையும் தாண்டி வந்தாலும் கூட இவங்களுக்குன்னு ஒரு திருப்தி அடையலையேங்கிற ஒரு எண்ணம் அவங்களுடைய உள்ளத்துல தேடிக்கொண்டே இருக்கும். இவங்களுக்கு பாருங்க ஒரு குருட்டு தைரியம், எதையும் நம்ம சாதிச்சிருவோம், எதையுமே நம்ம சாதிச்சு முடிச்சிருவோம், நம்ம யாருக்கிட்டையும் கையேந்த கூடாது, நம்ம சுய முயற்சியாலேயே மேல வந்துடும்னு சொல்லி இந்த மேசராசிக்கு அவங்களுக்குள்ளேயே ஒரு எதிரியை வளர்த்துற மாதிரி மனசுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க.
அப்போ அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருடைய உதவி அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் நல்லவங்களாவே இருப்பாங்க. ஆனா இவங்க இழந்துகிட்டு இருக்கிறது இவங்களுக்கே தெரியாது. உண்மையை செய்தவர் சதிகாரர். இவங்க உண்மையாவே இருப்பாங்க. ஏன் அப்படி? மேசராசி, மேசத்துல சூரியன் உச்சம். காலையில 6 மணிக்கு பாத்தீங்கன்னா சூரிய உதயமாகுது. நாம தூங்கிட்டு இருந்தாலும் அந்த சூரியன் உதயமாகி அதோட வேலையை அது செய்யுது. அதுபோல மேசராசிக்காரர்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அவ்வளவு பொறுப்பா அவங்க பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்க கொடுக்கணும் வேலையை. அப்போ இந்த மேசராசியில பிறந்தவங்களுக்கு முன்கோபம் ஜாஸ்தி. ஏன்? அது செவ்வாயோட வீடு. முன்கோபம், ஒரு தைரியம், அவங்களுக்குள்ள எதுவா இருந்தாலும் நான் தூக்கி சமந்துருவாங்கிற நம்பிக்கை, இதெல்லாம் அவங்க கூடவே பிறந்தது. ஒரு அக்கா தங்கச்சி மேல ஒரு பாசமா இருப்பாங்க, அண்ணன் தம்பி மேல ஒரு பாசமா இருப்பாங்க. இந்த பாசம் நமக்கு கிடைக்கலையே சொல்லி ஏங்கக்கூடிய ராசி மேசராசி. இவங்க வாழ்க்கையில துன்பங்களை மட்டுமே அதிகமா சந்திச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு திருப்தி அடைஞ்சேன், எனக்கு இது போதும், என் வாழ்க்கையில எல்லாமே எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, எனக்கு இனிமேல் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லவே சொல்லாது. ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கு. பெரும்பாலும் பாருங்க, இந்த மேசராசியில பிறந்துக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு உதவிகள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா உதவி இருக்கிற மாதிரி இவங்க கேட்டுக்குவாங்க, தெரிஞ்சுக்குவாங்க. ஆனா உதவி இவங்களுக்கு வரவே வராது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் ராசி, அதுல சூரிய உச்சம். அந்த ராசிக்கு 7ஆம் இடம் வந்து சுக்கிரனோட வீடா இருக்கிறதுனால, அதே வீட்டுல சூரியன் வந்து துலாத்துல நீசமாகிறதுனால அவங்களுக்கு உதவிகள் இருக்காது. தன்னோட கையை வச்சே கரணம் பாடி வரணும். ஏதாவது ஒரு தொழில பாத்தீங்கன்னா இவங்க கரெக்டா தான் போவாங்க. ஆனா தொழில ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா தூக்கி போட்டு வந்துருவாங்க. இப்படியெல்லாம் இவங்களுடைய குணங்கள் வந்து இயற்கையாகவே இருக்கக்கூடிய ராசி. ஆனா பாசத்துக்கு கட்டாயமா அவங்க இயங்குவாங்க. இவங்க வாழ்க்கையில கண்டிப்பா பாசம் உண்டு. இவங்க பாசம் அதிகமா வைப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்ககிட்ட ஒரு காரியம் நடக்கணும், அவங்ககிட்ட ஏதாவது ஒரு நம்மளுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்னா அன்பால போனீங்கன்னா அவங்க கிட்ட மேசராசி மேச லக்கணத்துக்காரர்கிட்ட அன்பால போனீங்கன்னா கண்டிப்பா என்ன வேணாலும் நீங்க சாதிச்சு அவங்ககிட்ட இருந்து உதவி நீங்க வாங்கிடலாம். நீங்க ஏதாவது ஆணவம் அதிகாரத்தை கொண்டு போய் மேசராசிக்காரர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்ககிட்ட இருந்து எந்த உதவியும் வாங்கவே முடியாது. அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்படும் mesam, பாசத்துக்கு, உண்மைக்கு, நேர்மைக்கு. இதுதான் இவருடைய பிறவி குணமே இதுதான். இதுக்காகவே போராடி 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 இவங்க காலமே போயிடும்.
எல்லா மனுஷங்களுமே இப்படித்தானா அப்படின்னு நினைச்சு இவங்களுக்குள்ளேயே ஒரு சோகத்தை உள்ளுக்குள்ள வச்சிருப்பாங்க. இதெல்லாம் எதற்காக உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்றேன்னா, ஒரு ராசி மேச ராசியில பிறந்தா இந்த குணங்கள் எல்லாம் இருக்குதா நீங்க செக் பண்ணி பாருங்க. அவங்களுடைய எண்ணம், அவருடைய அவங்க ஏதாவது அவங்க ஒரு படம் பார்க்க சொல்லி பாருங்க, ஒரு சண்டை, ஒரு குத்துச்சண்டை, ஒரு ஃபைட்டு, இந்த மாதிரி எல்லாம் இவங்களுக்கு அது பிடிக்கும். ஏன்னா செவ்வாய்னா தைரியம், யாரு வீரமா இருக்கிறாங்கிறத பாக்குறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு இடத்துல போனீங்கன்னா முன்னாடி போய் நின்று என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு பார்த்து பஞ்சாயத்து சரி பண்ணி கொடுக்கறது உங்களுக்கு பிடிக்கும். என்ன விஷயத்தை அங்க பேசிட்டு இருக்கிறாங்கன்னு கேட்டு அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணுங்கிற விஷயத்தை உங்களுக்கு பிடிக்கும். இப்படி எல்லாம் இந்த மேசத்துக்கு வந்து இந்த குணங்கள் அவங்களுக்கு இருக்கும். அப்போ இவ்வளவு பெரிய மேச ராசிக்கு இந்த வருஷம் மேச ராசி அல்லது மேச லக்கணத்துல நீங்க பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, எந்த லக்கணத்துல பிறந்தாலும் மேச ராசிக்கு பலன்தான். இருந்தாலும் மேச லக்கணமா இருந்தாலும் இந்த பலன் உங்களுக்கு பொருந்தும். இப்ப பாருங்க, மேச ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல சனி வந்து மகர ராசியில ஆட்சி பலமா இருக்காரு. அப்ப இந்த வருஷம் மேச ராசிக்காரர்களுக்கு தொழிலுக்கு விதை ஏதாவது போட்டு வச்சீங்கன்னா இந்த 2022 ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஏதாவது ஒரு சொத்தை உருவாக்கணும்னா அந்த சொத்துக்கு உண்டான அடிப்படை வசதிகள் என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் இப்ப நீங்க தேடி வச்சீங்கன்னா உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு பின்னாடி சொத்து வந்து பின்னாடி கை கொடுக்கும். இடம், வீடு, வாசல், சொத்து, சுகம் இதெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய வருஷம் இந்த வருஷம் 2022. காலி நிலம், கட்டிய வீடு, சொந்த வீட்டை பாகப்பிரிவினை இருந்தா பிரிச்சு ஒரு நிலைப்படுத்துறது, கூட பிறந்தவங்க கிட்ட இருந்து பாகத்தை வாங்குறது, இதெல்லாம் 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானம் பலமா இருக்கிறனாலையும் அந்த 10ஆம் இடம் மகர ராசியில செவ்வாய் உச்சமான வீடா இருப்பதனாலையும் இந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு தீரும். அதே போல இந்த இடத்துல 10 குடைவர் தொழிற்ஸ்தானாதிபதி ஆட்சியா இருந்தா கொஞ்சம் வெளியூர் போய் தொழில் செய்யக்கூடிய யோகம், வெளிநாட்டிலிருந்து தொழில் செய்யக்கூடிய யோகம், இதெல்லாம் இந்த வருஷம் உங்களை தேடி வரும். அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு 11ஆம் இடத்துல மேச ராசிக்கு 11ஆம் இடத்துல கும்பராசியில குரு வந்திருக்கிறதுனால அது லாபஸ்தானம் என்று பொருள். வீட்டுக்கு எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற லாபம் என்பது என்ன? எக்ஸ்ட்ரா வரக்கூடிய ஒரு ஜீவன். அப்போ குழந்தை பாக்கியம் தடையாக இருப்பவர்களுக்கு ஒரு குழந்தை கிடைச்சா அந்த வீட்டுக்கு ஒரு ஜீவன் வந்து லாபமா வருது. அப்போ இந்த வருஷம் உங்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் தடையாக இருக்கக்கூடிய மக்களுக்கு குழந்தை பாக்கியம் கரு உருவாக்கக்கூடிய காலம். இந்த வருஷத்துல அந்த பகச்ச குடும்பம் எல்லாம் ஒண்ணு சேரக்கூடிய காலம், பங்காளி பகையெல்லாம் தீர்க்கக்கூடிய காலம்.
வெளிநாட்டுல இருந்து என்னால வரவே முடியலைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த வருஷம் வெளிநாட்டுல இருந்து தன்னுடைய தாய் நாட்டுக்கு வருவாங்க. இயந்திர கருவிகள் கண்டுபிடிச்சு கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருஷம் செவ்வாய்னா இயந்திரம். மேச ராசி என்பது mesam என்பது இயந்திர வீடு, செவ்வாய். அப்ப இந்த காலகட்டங்கள்ல இயந்திர கருவிகள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இந்த வருஷம் கண்டிப்பா கிடைக்கும். இதெல்லாம் நீங்க உங்க ஒரு குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த வருஷத்துல இது எல்லாம் நம்ம அடைய போறோம், நம்ம எதை எதெல்லாம் பிடிக்கலாம், எதை விட்டுறலாம். இந்த வருஷம் வந்து சூதாட்டை உங்களுக்கு ஆகாது. சூதாட்டை, குதிரை ரேஸு, இந்த மாதிரி சூது சம்பந்தப்பட்டது இதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டங்கள் சம்பாதிக்கிற காலம். இதுல கொண்டு போய் சூதுல கொண்டு போய் விட்டால் திரும்ப வராது. அதனால கொஞ்சம் சூது இருக்கக்கூடிய இடத்த நீங்க கொஞ்சம் மாத்தி. அப்போ இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல ஒரு தொழில், ஒரு குடும்பம், திருமணம் ஆகாதவங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஒரு குழந்தை, இது எல்லாமே கடவுளுடைய அனுகிரகம் இந்த வருஷம் அதிகமா இருக்குது. அதனால மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பிரமாதமான வருஷம். இந்த வருஷம் குரு வேற 11ஆம் இடத்துல மகா மகா கும்பத்துல போய் உட்கார்ந்துருக்கறனால, லாபத்துல உட்கார்ந்துருக்கறனால இந்த வருஷம் பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்றது, பொருளாதார வளர்ச்சிகள் எல்லாம் ஏற்படுத்துறது, தொழில் ரீதியா நம்மளுக்கு ஒரு சமுதாயத்துல அந்தஸ்து கிடைக்கிறது, கௌரவ நம்பிக்கை நாணயமா வாழ்றது, இதெல்லாம் மேசராசிக்காரர்களுக்கு பிரமாதமான வருஷம். இது எல்லாம் நீங்க கண்டிப்பா செய்யுங்க. இந்த வருஷத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய புண்ணியம் என்ன அப்படின்னா, இந்த வருஷம் தர்மம் பண்ணுங்க. மேசம்னா செவ்வாயோட வீடு. செவ்வாய் என்பது முருகக் கடவுள். திருச்செந்தூர் முருகனுடைய கோயிலுக்கு போய் கடலை குளிச்சு நீராடிட்டு நாளைய தீர்த்தத்துல ஒரு வாளி தண்ணி எடுத்து உங்க தலையில ஊத்தி ராஜ அலங்கார முருகனை போய் நீங்க தரிசனம் பார்த்துட்டு வாங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப பிரமாதமா இருக்கும். அந்த மேசராசிக்காரர்களுக்கு தான் முருகர் வந்து உண்மையா சொந்தமாகிறார். அந்த இடத்துல செவ்வாயோட வீடு முதல் வீடா இருக்கிறனால முருகப்பெருமானை நீங்க கெட்டியா புடிச்சுக்கோங்க. இந்த வருஷம் பிரமாதமா இருக்கும். அதே போல செவ்வாய் என்பது காவி. சன்னியாசியா இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு 7 பேர்த்துக்கு வேஷ்டி துண்டு, சாப்பாடு, அன்னதானம், வஸ்திரதானம், அன்னதானம், இதை கண்டிப்பா செஞ்சுட்டு வாங்க. பசுமாட்டுக்கு வாழைப்பழமும் அகத்திக்கீரையும் உங்களுடைய இந்த வருஷத்துல கொண்டு போய் பசுமாட்டுக்கு வாழைப்பழம் அகத்திக்கீரை கொண்டு போய் தானம் பண்ணிட்டு வாங்க. மயிலுக்கு சோளம் வாங்கி பறவைகளுக்கு தானம் கொடுங்க. முதியோர்களுக்கு அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க. குலதெய்வ கோயில்ல போய் தேங்காய் பழம், பூமாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு உங்க ஜாதகத்தை கொண்டு போய் குலதெய்வத்தினுடைய பாதத்துல வச்சு கும்பிட்டு வாங்க.
வில்வ மரத்துக்கு ஒரு 7 முறை சுத்தி வில்வ மரத்துக்கு ஒரு விளக்கேத்தி சாமி கும்பிட்டு வாங்க. சிவ ஆலயங்களுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் இந்த மேசராசிக்கு இந்த வருஷம் வானமண்டலத்துல இருந்து வரக்கூடிய சக்தியாகப்பட்டது உங்களுக்கு பிரதிபலிக்கும். இதை செஞ்சு உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய புண்ணியத்தோடு இந்த பூமியில இந்த வருஷம் நீங்க நல்லபடியா வாழ்வீங்க. அதற்கு உரிய யோகம் உங்க ஜாதகத்துல இருக்கு. கண்டிப்பா மேசராசிக்காரர்களுக்கு முழுமையான பவர் கிடைக்கும். அதனால இந்த வருஷம் இப்படியெல்லாம் புண்ணிய யாத்திரை பயணம் செய்துட்டு வந்தால் மேசராசி மேசலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான வருஷம். எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த வருஷம் நிவர்த்தியாகி இதன் மூலியமாக அந்த நொடியிலிருந்து உங்களுடைய வாழ்வு இதை ஒரு வருஷம் எப்பவுமே வருஷ வருஷம் வருஷம் பிறக்குது. நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்படணும்னு சொன்னால் புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்படின்னா என்ன? நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாம் நம்ம ஜாதகத்திலையும் சரி தன்னுடைய உடம்புலையும் சரி வெளியேறணும்னா கடல்ல நீராடி வந்து நம்ம கர்மாவை தீர்த்து ஆலய வழிபாடுகளுக்கு போய் அந்த பாவங்கள் எல்லாம் தொலைச்சு புண்ணியத்தோடு வந்தீங்கன்னா மேசராசிக்கு இந்த வருஷம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு இந்த வருஷத்தில் தாய் தந்தைகளுடைய ஆசீர்வாதமும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு என்னைக்கு கிடைக்கும். இந்த வருஷத்துல சிறப்பான வருஷம். அடுத்த பதிவில் உங்களை வெற்றியோடு சந்திக்கிறேன். நன்றி. subam marimuthu, திருப்பூர்ல இருந்து. வணக்கம்.